ஒரு காட்டுல ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே மிங்கி கொக்கு, டோனி கொக்கு அப்படிங்கிற ஜோடி கொக்கு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஒருத்தங்கள ஒருத்தங்க காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மிங்கி கொக்கு மூணு முட்டைய வச்சுது.
கடவுளுக்கு நன்றி, நீ முத முறையா முட்டைய வச்சிருக்க.
நாம ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் அப்பா அம்மாவாக போறோம். எனக்கு அதை நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச தூரத்துல இருந்து ஒரு நரியும் குகையில இருந்து அவங்கள பாத்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கும் நீ வச்சிருக்கிற முட்டைய பார்த்தா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா எப்போ நான் அந்த முட்டையை சாப்பிடுவேன், எப்போ சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு. <laughs> அப்ப அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல மோண்டு வாத்து வந்துச்சு.
அட வா மிங்கி, நீ மூணு முட்டையை வச்சிருக்க அப்படின்னா நான் மாமாவாக போறேனா?
ஆமா மோண்டு அண்ணன், நீங்க சீக்கிரமா மாமாவாக போறீங்க.
அடடா, மோண்டு வாத்து எப்படி இருக்க நீ?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏரிக்கு அந்த பக்கம் நிறைய கோல்டன் ஃபிஷ் எல்லாம் அங்கே இருக்கு. அதை சொல்லத்தான் நான் இங்கே வந்தேன்.
என்ன கோல்டன் பிஷ்ஷா? அது எங்களோட ரொம்ப ஃபேவரெட்டு. வா, நாம் அங்க போகல.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் அவங்க முட்டைகளை அங்கேயே விட்டுட்டு ஆத்துக்கு கிளம்புனாங்க. அப்போ நரி ரொம்பவும் சந்தோஷமா அவங்க கூட்டுக்கிட்ட வந்துச்சு. நாம அம்மா அப்பாவாக போறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, நானும் மாமாவாக போறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. <laughs> வந்துட்டாங்க பெருசா அப்பா அம்மா மாமான்னுக்கிட்டு. இப்ப இந்த மூணு முட்டையும் நான் சாப்பிட்டேன்னா இவங்க கனவு எல்லாமே பாவம் உடைஞ்சு போயிடும். இப்படி சொல்லி நரி ஒவ்வொன்னா ரெண்டு முட்டைகளை சாப்பிட்டுருச்சு. உம், ஒவ்வொரு முட்டையும் ரொம்ப சுவையா இருக்கு. வாயில போட்ட உடனே கரைஞ்சி உள்ள போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அது மூணாவது முட்டையையும் முழுங்கிடுச்சு. ஆஹா, நல்லா இருக்கு. இத்தனை நாளா நான் எவ்வளவோ முட்டையை சாப்பிட்டிருக்கேன், ஆனா இந்த மிங்கி கொக்கோட முட்டை ரொம்பவும் சுவையா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மிங்கி டோனி ரெண்டு பேரும் அங்க வந்து பார்த்தப்போ அவங்க கூடு காலியா இருந்துச்சு. அட, இது என்ன? என் முட்டைகள் எல்லாம் என்னாச்சு?
ஐயோ, கொடூரமான விலங்கு தான் இதை எடுத்துட்டு போயிருக்கணும்.
மிங்கி அதை பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு. பாவம் டோனி முகமும் வாடி போச்சு. ஆனா தூரத்துல இருந்த நரி மட்டும் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி பூரா அவங்க ரெண்டு பேரும் தூங்கவே இல்ல. அப்படியே காலையில விடிஞ்சிருச்சு.
வா மிங்கி, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வரல. அதுக்கப்புறம் மறுபடியும் முட்டையை வையி. எப்போ வரைக்கும் சோகமா இருப்ப?
ஒருவேளை மறுபடியும் நான் முட்டைகளை வச்சேனா இந்த தடவை முட்டைகளை நாம எப்படி பாதுகாக்கிறது? அதை கேட்டு டோனி யோசிக்க ஆரம்பிச்சுது. அது பக்கத்துல விழுந்திருந்த கல்லுங்களை இருந்து ஒரு வெள்ளை கல்ல தூக்கிக்கிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அத கூட்டுல வச்சிடுச்சு. நீங்க என்ன பண்றீங்க?
பார்த்துக்கிட்டே இரு மிங்கி.
அப்படி சொல்லி டோனி மறுபடியும் போய் இன்னொரு வெள்ளைக்கல்லை எடுத்துட்டு வந்து அத மறுபடியும் கூட்டுல வச்சுது.
ரெண்டுமே கல்லு மாதிரி தான் தெரியுது. இப்போ நமக்கு தெரியும் யார் நம்ம முட்டையை திருடுறாங்கன்னு தெரிஞ்சிரும்.
சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்னு அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தூக்கத்திலிருந்து நரி எழுந்திருச்சுது. Good morning everyone. அட, இங்க யாருமே இல்ல, யாருக்கு குட் மார்னிங் சொல்லிக்கிட்டு இருக்க? <laughs> அப்பதான் அதோட பார்வை அங்க இருக்கிற முட்டைங்க மேல போச்சு. உடனே முகமும் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நரி உடனே அந்த முட்டைங்க கிட்ட போச்சு. அடடா, இவ்வளவு காலையிலே இவங்க ரெண்டு பேரும் முட்டைகளை எனக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. பாவம், என்னை பத்தி எவ்வளவு கவலை இவங்களுக்கு <laughs> அப்படின்னு சொல்லி அந்த கல்லை நரி வாய்க்குள்ள போட்டுக்குச்சு. அட ஆ ஆ அப்படின்னு சொல்லி அதை மெல்ல முடியாம அந்த கல்லை வெளியில போட்டுருச்சு. அட கடவுளே, இது கல்லு போல. இந்த கொக்கு ரொம்ப அறிவாதான் இருக்கு. அடுத்த தடவை முட்டை வைக்கும் போது அப்ப இவங்கள கவனிச்சுக்கிறேன். இப்போ நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நரி அதோட குகைக்குள்ள போயிடுச்சு. அட, அப்படின்னா இது நரியா? நரி கூட நாம சண்டை போட முடியாதே. அப்படின்னா அப்பா அம்மா ஆகுற கனவை நாம மறந்துதான் ஆகணுமா?
நம்மளை விட அது ரொம்ப சக்திசாலி பலசாலியானது. நாம அவளை தோற்கடிக்க முடியாது. நாம இப்போ புத்தியை மட்டும்தான் பயன்படுத்தணும், சரியா?
ஆனா அதை கேட்டு பாவம் மிங்கிக்கு எதுவுமே புரியல. ஆனா டோனி ஏற்கனவே ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டிட்டான்.
மிங்கி, என் கூட வா.
மிங்கி டோனி ரெண்டு பேருமே ஒரு குகை கிட்ட போய் நின்னாங்க. அந்த குகைக்கு வெளியில சிங்கம் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு.
சிங்கராஜா, சிங்கராஜா, உங்க உயிருக்கே ஆபத்து இருக்கு. சீக்கிரமா இங்கிருந்து ஓடி போங்க. என்ன சொல்லிக்கிட்டே இருக்க நீ? என் உயிருக்கு என்ன ஆபத்து? ஆ? ஒரு நரி ரொம்ப ஆபத்தா இருக்கு. அது எத்தனை பேர் கொன்னு போட்டிருக்கு தெரியுமா? அது இப்போ என்ன சொல்லுதுன்னா, சிங்கராஜாவை குகைக்குள்ள போய் அது கொன்னு போடுமா. ஒரு நரி?
அதை கேட்டு சிங்கராஜா ஒரு நொடி அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறமா சிரிச்சுது.
<laughs> சரி, அது வரட்டும். குகையிலேயே அதுக்காக நான் காத்துக்கிட்டே இருக்கேன். யார் யாரை கொல்லுவாங்கன்னு பாத்துடலாம். சரி சிங்கராஜா, நாங்க அவங்கள கூட்டிக்கிட்டு வரோம் நாளைக்கு.
அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா மிங்கி டோனி கிட்ட கேட்டா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சிங்கத்துக்கிட்ட ஏன் பொய் சொன்னீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அந்த நரியோட கெட்ட புத்தி தான் அதோட வீக்னஸ். நாம அதை வச்சு விளையாட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சொல்றத கவனமா கேளு.
அப்படின்னு சொல்லி டோனி மிங்கிக்கு ஒரு விஷயத்த புரிய வச்சான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் அவங்க கூட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அமைதியா படுத்துட்டாங்க. இன்னைக்கு நான் நிச்சயமா தூங்க போறதில்ல. காலையில இவங்க முட்டை வச்சதுக்கு அப்புறமா நான் அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த நரி முழிச்சு அவங்களையே பாத்துக்கிட்டு இருந்துச்சு. காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா மிங்கி கொக்கு உடனே எழுந்திருச்சு சத்தமா இப்படி சொல்லுச்சு. ஏங்க ஏங்க எழுந்துறீங்க, முட்டை வைக்க போகணும்ல.
ஐயோ, எந்திரிச்சு தானே இருக்கேன், எதுக்கு கத்துற?
என்ன சொல்றா இவ, முட்டை வைக்க போகணுமா? நீங்க கொடுத்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே கூட்டுக்குள்ள முட்டையை வைக்காம குகைக்குள்ள வெயின்னு சொன்னீங்க. ஏற்கனவே நான் வச்ச முட்டை அங்க ஒன்பது இருக்குல்ல, இப்ப மறுபடியும் இன்னும் ரெண்டு வைக்கணும் இல்லையா? ஓஹோ, அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் இத்தனை நாளா குகையில தான் முட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்களா? ஒன்பது முட்டை இருக்காமே, கேக்கும் போதே வாயில எச்சி ஊறுது. இன்னைக்கு இவங்களுடைய எல்லா முட்டைகளையும் நான் சாப்பிட போறேன். அவங்க ரெண்டு பேரும் குகையை நோக்கி நடந்து போகும்போது நிறைய அமைதி அவங்க பின்னாடியே போச்சு. அவங்க ரெண்டு பேரும் சிங்கத்தோட குகைக்குள்ள போயிட்டாங்க. நிறைய உடனே அந்த குகைக்குள்ள போயிடுச்சு. அட, எங்க இருக்க நீ? எனக்கு ரொம்ப பசிக்குது, உன்னை சாப்பிட்டே ஆகணுமே. இன்னைக்கு உன்னை சாப்பிட்டுதான் என் பசிய தீர்த்துக்க போறேன். ஹா. அந்த குரலை கேட்டதும் சிங்கராஜா வெளியில வந்தாரு. சிங்கராஜாவை பார்த்ததும் நரிக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சுது.
ஓஹோ, நீ என்ன சாப்பிட போறியா? அதுவும் கொன்னு. பாபா, உனக்கு நான் நியூ இயர் பார்ட்டியை பண்றேன்.
அட சிங்கராஜா, உங்களை என்னால எப்படி சாப்பிட முடியும்? நான் வந்து அப்படி சிங்கராஜா நரி என்ன சொன்னாலும் கேட்காம நரிய தாக்க ஆரம்பிச்சுது. அத பார்த்ததும் மிங்கி டோனி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அவங்களுடைய கூட்டுக்கு திரும்ப வந்தாங்க. அதுக்கப்புறமா மிங்கி மூணு முட்டைய வச்சது. நீங்க சொன்னது உண்மைதான். நாம அறிவை பயன்படுத்தினோம்னா வெல்லவே முடியாத பலசாலிய கூட நம்மளால நிச்சயமா வெல்ல முடியும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் முட்டையிலிருந்து குட்டிங்க வெளியே வந்துச்சு. குட்டிங்களை பார்த்து டோனி மிங்கி ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க.